Pudukkottai மாவட்டம் திருமயத்தில் உள்ள காலபைரவர் கோயிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்தார். அமித்ஷா காலபைரவர் கோயிலை தரிசிக்க காரணம் என்ன, அந்த கோயிலின் சிறப்பம்சங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். காசியின் பிரதான கடவுளாக விஸ்வநாதர் இருந்தாலும் காசியின் கோட்டை காவல் தெய்வமாக விளங்குகிறார் காலபைரவர். காலபைரவர் என்பது மரணம் மற்றும் நேரம் ஆகிய இரண்டின் பயத்தையும் நீக்குபவர் என்று பொருள். காலபைரவருக்கு மரணம் கூட பயப்படும் என்று நம்பப்படுகிறது. மேலும் திருமயம் கோட்டையில் வீற்றிருக்கும் பைரவரை அப்பகுதி மக்கள் காவல் தெய்வமாக வணங்குவதாக கூறப்படுகிறது. திருமயம் கோட்டையை 1676ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி விஜய ரகுநாத கிழவர் கட்டிய போது பைரவர் கோயிலை காவல் தெய்வமாக கருதி கோட்டையின் வடபுறம் கோட்டை பைரவரை கட்டியெழுப்பியதாகவும் வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இந்த கோட்டை பைரவரை வழிபடும் போது எதிரிகள் வீழ்வார்கள் என்பதும், வீண் பழிகள் பொய் வழக்குகளிலிருந்து விடுபடுவார்கள் என்பதும், இழந்த சொத்துக்களை மீண்டும் மீட்பார்கள் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. வாகன விபத்துகள் மற்றும் துர்மரணங்களை தவிர்க்கலாம் என்பது பொதுவான நம்பிக்கையாகவும் அதற்கான சிறப்பு பூஜைகளும் இக்கோயில்களில் நடத்தப்பட்டு வருகிறது.
இது சத்திய புஷ்கரணின்னு பேர். ரொம்ப விசேஷமான புஷ்கரணி. அதாவது இந்த புஷ்கரணி வந்து எங்கேயுமே சேவிச்சிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. 108 திவ்யதேச குறிக்கிறனால வந்து 108 படிகள் இருக்குது, 8 வாசல் இருக்குது, 108 படி இருக்குது. அதாவது என்ன விசேஷம்னா, சப்த நதிகள்லாம் வந்து பெருமாள்கிட்ட கேட்டதான். அதாவது வந்து எல்லாரும் பாவத்தை கழிக்கிறதுக்கு வந்து என்னட்ட வந்து நீராடுறாங்க, ஏன்னா அந்த பாவங்கள்லாம் எனக்கு சேர்ந்துரும், என்னுடைய பாவத்தை வந்து நான் எங்கே கழிக்கிறது அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்டிருக்கா. பெருமாள் சொல்லியிருக்கார், சப்த நதிக்கரையின் ஓரத்தில் சத்தியகிரி மலை அடிவாரத்தில் சோமஸ்கந்த விமானத்தின் கீழே நின்ற திருக்கோலத்தில் சுயம்பா நான் காட்சியளிக்கிறேன். பெருமாள் வந்து என்னை சேவிச்சுட்டு அந்த புஷ்கரணிக்கு போய் நீங்கள் வந்து குளிக்க வேணாம், நீராட வேணாம், அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோஷனம் பண்ணிக்கிட்டா போதும், நீங்கள் செய்த பாவங்கள்லாம் ஒன்றுமே இல்லைன்னு பெருமாள் சொல்கிறார். அது ரொம்ப விசேஷமான புஷ்கரணி. அதே மாதிரி உஜ்ஜீவன தாயார்னு தாயார் இருக்காங்க. தாயார் திருநாமம் வந்து உஜ்ஜீவன தாயார். அதாவது எப்படின்னா, வனம், வனம்னா காடு, காட்டில் இருந்தபடியே மக்களுக்கு வந்து ஜீவனம் கொடுத்தனால உஜ்ஜீவன தாயார், உஜ்ஜீவன தாயார்னு திருநாமம். இங்கே என்னென்னா என்ன விசேஷம்னா வந்து கல்யாணம் ஆகாதவா, குழந்தை இல்லாதவா, புத்தி சுவாதீனம் இல்லாதவா இப்போ வந்து தாயாரை வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணாங்கன்னா சீக்கிரம் நல்லது நடக்கும்.
இத்தகைய சிறப்புமிக்க கோயிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரது மனைவியுடன் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டார். முன்னதாக இந்த கோயிலுக்கு அமித்ஷா வருகை புரிவதாக இருந்த சூழலில் அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டது. மேலும் இந்த கோட்டை பைரவர் ஆலயத்தில் தேர்தல் காலகட்டம் உள்ளிட்ட முக்கிய காலகட்டங்களில் அரசியல் தலைவர்கள் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர்.